Frozen shoulder, adhesive capsulitis, periarthritis வந்து இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷனாக இருக்குது. ஏகப்பட்ட பேத்துக்கு வலிக்குது. எப்படி வலிக்குதுன்னா, ஷோல்டருக்குள்ளே வலி வருதுங்க. இந்த அண்டர் ஆர்ம்ஸ்லேயும் இங்கேயோ மேலே வரைக்கும் இப்படி தூக்குனா வலி வந்துடுது. சிலருக்கு இதுக்கு மேலேயே தூக்க முடியல, சிலருக்கு இங்கேயே தூக்க முடியல. மேலே வரைக்கும் தூக்குனா வலி வர்றது, இப்படி சைடில் இப்படி கொண்டு போனால் மேலே வரைக்கும் தூக்குனா வலி வர்றது, பின்னாடி கொண்டு போனால் வர்றது, பின்னாடி கொண்டு போய் பிடிக்கிறப்ப வலி, இல்லை இப்படி இன்டர்னல் ரொட்டேஷன் வைக்கிறப்ப, இல்லைன்னா எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் பர்டிகுலர்லி இப்படி வைக்கிறப்ப 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 21 22 23 24 25 26 27 28 29 30 இந்த மாதிரி ஒரு 30 கவுண்ட் வச்சா ஸ்ட்ரெச்சிங்கு, இதில் பெயின் தெரியறது. அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் கூட குறைச்சல் வரும். இந்த இடத்துல திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி வருது. இதெல்லாம் வந்து adhesive capsulitis, periarthritis or frozen ஷோல்டரில் வருது. அதுக்கு கீழே நிறைய இருக்குது. சப் அக்ரோமியன் ப்ராசஸில், அப்புறம் பர்சைட்டிஸ், அப்புறம் எடிமா, இதெல்லாம் சொன்னால் கன்ஃபியூஸ் ஆவீங்க. உள்ளுக்குள்ளே அத்தனையும் சேர்ந்து அதுக்கு இந்த நோய். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் எனக்கு அங்கே பிஞ்சு இருக்குது, இங்கே கிழிஞ்சிருக்கு, இங்கே நீர் கோர்த்து இருக்குது, அதெல்லாம் வந்து பழைய கதை. ஒன்று பிஞ்சு போயிட்டா அந்த பிஞ்சு போனதையெல்லாம் கொஞ்ச நாளில் உடம்பே கூட வச்சிரும். அதுக்கு கூடுறப்ப இந்த ஒரு காம்ப்ளிகேஷனை விட்டுட்டு போகும். எல்லாம் அந்த பழைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு, அதில் எம்ஆர்ஐ வச்சுக்கிட்டு, அதில் அப்படி போட்டிருக்கு இப்படி போட்டிருக்குன்னீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியாமல் நீங்கள் தான் அதில் பாடாப்படுவீங்க. சும்மா அது இதுன்ட்டு சும்மா அதை போட்டு உள்ளுக்குள்ளே போயெல்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. அதுக்கு தான் வந்து அது நான் யோசிச்சுக்குவேன். அது வந்து உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, அதனால் என்ன வந்திருக்குன்னா periarthritis, adhesive capsulitis, frozen shoulder. அப்படி தான் எனக்கு வந்து உள்ளே என்னங்கிறது பூரா தெரிஞ்சிடும். ஆனால் அதையெல்லாம் உங்களுக்கு சொன்னால் கன்ஃபியூஸ் தான் ஆவீங்க, நல்லா ஒன்றும் ஆக மாட்டீங்க. அதனால தான் இப்படி பொதுவாக சொல்கிறது. இதை வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி அது உள்ளே அது போட்டிருக்கு இது போட்டிருக்குன்னா அது போட்டு போகுது. அது பழசு. உங்களுக்கு இன்ஜுரி ஆன புதுசில் அந்த இது இன்ஜுரி ஆகி கொஞ்ச நாள் கழித்து இது செகண்டரியாக உருவாயிரும். அந்த இன்ஜுரி காயம் என்னாச்சு, காயம் தானாக கூடிருச்சு. காயத்தை கூடுறது உடம்போட வேலை, சரிங்களா? ஆனால் கூடுறப்போ இப்படி நீர் கோர்த்துட்டு உள்ள மிகப்பெரிய தொந்தரவை உண்டு பண்ணிட்டு போயிருக்குது. நீர்னா சீ பிடிச்ச மாதிரி சீ பிடிச்சிட்டு கூடிருச்சு, புரியுதா இல்லைங்களா? அப்போ ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறைஞ்சிருது, பவர் குறைஞ்சிருது. இது வந்து நிறையா உங்கள் சிஆர்பி லெவலை கூட அதிகப்படுத்தலாம். Total inflammation of the body இருக்குல்ல, அதை கூட அதிகப்படுத்தலாம். சிஆர்பி லெவல் அதிகமானால் என்ன, பெரிய இன்ஃபெக்ஷன் வரலாம். சிஆர்பி லெவல் அதிகமானால் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வரலாம், செரவாங்கி மாதிரி இது மாதிரியெல்லாம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி ஆட்டோ இம்யூன், நம்ம இம்யூனிட்டியே நம்மளுக்கு எதிராக வேலை செய்யலாம். சிஆர்பி லெவல் அதிகமானால் ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். ஸோ எல்லாமே ஒரு நோயை நீங்கள் கண்டுக்காமல் விட்டால் அது இன்னொரு நோயை உருவாக்குது. எங்கே ஒரு இது சாதாரண நினைக்கிறீங்க, ஆனால் அது போய் எவ்வளோ பெரிய தொந்தரவு உண்டு பண்ணும். அதனால எந்த நோயாக இருந்தாலும் க்யூர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இது க்யூர் ஆகிறதுக்குன்னு எக்ஸசைஸ் தாங்க மெயின். உட்காந்துட்டு ஒரு எக்ஸசைஸும் படுத்துட்டு ஒரு எக்ஸசைஸும் சொல்லித்தரேங்க. இப்படி உட்காந்துட்டு இப்படி வீசுகிற எக்ஸசைஸு ரொம்ப எஃபெக்டிவ் இதுக்கு. 2, 3, 4, 5, 6, 7. ஓகேங்களா? 7 வந்து 1 set. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7. ரெண்டாவது செட்டு. ஓகேங்களா? 1, 2, 3, 4, 5, 6, 7. மூணாவது செட். மூணு செட் ஆச்சுங்களா? அடுத்தது படுத்துட்டு சரி எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். படுத்துட்டு கையை கோர்த்துட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்புறம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? 2. ஆக்சுவலாக 7 தடவை செய்யுங்க. இப்போ நான் 3 தடவை மட்டும் செஞ்சு காட்டுறேன். 10 counts. 2, 10 counts. 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்புறம் 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. இது தவிர ஸ்ட்ரெச்சிங் ஒன்று சொல்லித்தரேன். லெஃப்ட் ஹேண்டு தான் அஃபெக்டடுன்னு வச்சுக்கோங்க. இப்படி கொண்டு போய் அடுத்த கையினால் இந்த கையை அமுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. அப்புறம் கொண்டு வந்து இப்படி போடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 21 22 23 24 25 26 27 28 29 30. அது மாதிரி second time 30 counts. 1 2 3 4 5 6 7 10 11 13 14 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. அப்புறம் 10 counts release. 1 2 3 4 5 6 7 8 9 10. Again third time. நல்லா எவ்வளோ அமுத்த முடியுமோ அமுத்தணும். நான் நார்மல் ஹேண்ட்னால ரொம்ப அமுத்துறேன். நீங்கள் எவ்வளோ வருதோ அதுக்கு மேலே எவ்வளோ வலி இருக்கணும், ஆனால் ஓவராக வலிக்கக்கூடாது, ஓரளவுக்கு வலிக்கிற அளவுக்கு அமுத்தணும். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்தணும். கன்சிஸ்டன்சியாக செய்யணும், விடக்கூடாது இடையில.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 29, 30. ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி இதை சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். Prakash physiotherapist.